துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்களை பற்றி தெளிவாக சொல்ல போகிற வீடியோ பதிவு இது. துலாம் ராசி ஆண்களுக்கெல்லாம் ஏன் ரெண்டாவது கல்யாணம் ஆகுது, பெண்கள் மேலே எதுக்காக ஆசையெல்லாம் உண்டாகுது? துலாம் ராசி ஆண்கள் ஒரு எழுபது சதவீத நபர்கள் மிகுந்த நேர்மையோடு மிக அற்புதமாக நல்லாவே இருக்கிறாங்க. அப்படி நல்லாவே இருக்கும்போதும் கூட துலாம் ராசி ஆண்களை ஏன் எல்லாரும் பழி சொல்றாங்க? துலாம் ராசி ஆணினுடைய குணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் ஒரு மன்மதக்கலை மாஸ்டரா இருக்காரா உண்மையிலேயே? துலாம் ராசி ஆண்கள் கிட்ட ஆளுமை திறன் இருக்கா இல்லையா? நினைச்சதை முடிப்பாங்களா இல்லையா? அடுத்தவங்களை குறை சொல்ற பழக்கம் அவங்களுக்கு இருக்கா இல்லையா? சந்தேக புத்தி இருக்கா இல்லையா? பண விஷயத்துல அவங்க எப்படிப்பட்டவங்க, தொழிலில் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய காதல் எப்படி இருக்கும், குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படின்னு இன்னும் நிறைய தகவல்களோட இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. அந்த துலாம் ராசி ஆண்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல நெருங்கி பழகக்கூடிய ஒரு நபர்கள் தான். துலாம் ராசி ஆண்கள் வந்து நம்பகமான நபர்கள் தான். ஒரு சிறந்த நண்பராக அவர் இருப்பார் துலாம் ராசி ஆண்கள். பெண்கள் வந்து துலாம் ராசி ஆண்களோட ஈஸியா நெருங்கி பழகுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பழகுவாங்க தானாவே. அதாவது துலாம் ராசி ஆண் மெனக்கெடுதலோட எந்த பெண்ணையும் அட்ராக்ஷன் பண்ண வேண்டியது இல்லை. இவர்கிட்டே வந்து நிறைய பெண்கள் வந்து பேசுவாங்க. இவர் வந்து எந்த சூழ்நிலையும் தன்னுடைய நண்பர்களை கைவிட மாட்டார். அப்ப பெண் நண்பர் கைவிடுவாரா? அப்போ மகிழ்ச்சியா மற்றவங்களை வச்சுக்கணும் அப்படின்னு அவர் நினைப்பார். அதாவது துலாம் ராசி ஆணை திருமணம் செய்திருக்கக்கூடிய பெண்களும் இந்த வீடியோவை ரொம்ப எச்சரிக்கையாக கேட்டு நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் குடும்பத்தில் மகிழ்ச்சியா இருக்க முடியும். திருமணத்திற்கு பிறகும் நல்ல துணையாக ஒரு ஆனால் துலாம் ராசி ஆனால் இருக்க முடியும். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு இருக்க முடியும். மற்றவங்களுடைய மகிழ்ச்சியவே நல்லா கவனிச்சுக்கக்கூடியவர் தன் மனைவியினுடைய மகிழ்ச்சியை நல்லா பார்த்துக்க மாட்டாரா? பார்த்துக்குவார். துலாம் மனிதனுடைய துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒரு ஆணினுடைய இதயத்தை வெல்ல வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், எந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்களுக்கு கட்டளை போடக்கூடாது. ஒரு மனைவி கட்டளையிட்டாலோ அம்மா கட்டளையிட்டாலோ ஒரு துலாம் ராசி ஆணுக்கு பிடிக்காது. அதே போல அவர்களுடைய முடிவுகளுக்குள்ள பெருசா நீங்க தலையிடக்கூடாது. அவரை வந்து முடிவெடுக்கிறதுக்கு அவரை இஷ்டத்துக்கு விட்டுறணும், ரொம்ப வற்புறுத்தக்கூடாது. பிறருக்கு மத்தியில் அவரை அவதூறாக பேசக்கூடாது. துலாம் ராசி ஆண்களை பிறருக்கு மத்தியில் அவதூறாக நீங்கள் நிந்தித்து பேசினால் பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். அவதூறு செய்யக்கூடாது. துலாம் ராசிக்காரர்கிட்ட சத்தியம் கேட்கக்கூடாது. ஏன்னா பிறப்பே அவருக்கு நேர்மையினுடைய அடிப்படை தான். அதுல அவரே சத்தியம்தான். அப்புறம் என்ன அவர் தனியா சத்தியம். இப்போ ஒரு ராஜஸ்தான் சேட்டுக்கிட்ட போய் சேட்டு கடையில் போய் ஒரு டைல்ஸ் வாங்க போனீங்கன்னா அந்த டைல்ஸு இந்த கிரானைட் எல்லாம் உறுதியாக இருக்கணும், எப்படி சேட்டு நம்புறது அப்படின்னா, நான் தான் கேரண்டி, உங்களுக்கு வேற என்ன கேரண்டி வேணும், நான் தான் இருக்கேன்ல அப்படிம்பாரு. அப்போ அவர் தான் கேரண்டி. அதே மாதிரி ஸோ துலாம் ராசிக்காரன் அவர் தான் கேரண்டி.
நீங்க அவர்கிட்ட தனியா சத்தியங்கள் கேட்டீங்கன்னா அப்ப அவரோட சண்டை வம்பு, அவர் உங்களை தப்பா நினைப்பாரு, பிரச்சனைகள் உண்டாகும். ஒரு துலாம் ராசி ஆண் வந்து நிமையை நிம்ம நிம்மதியா இருக்கணும்னு நினைப்பாரு. அதுவும் மற்றவங்களுக்கும் வந்து ஒரு நிம்மதித்தனமாக தான் இருப்பார். நிதானமாக முடிவுகள் எடுத்து அமைதியாக இருக்கணுங்கிற மன அமைப்பு மன அமைப்பில் உள்ளவர் மற்றவர்களுக்கு எப்படி அவர் துன்பத்தை கொடுப்பார்? அப்படி துன்பத்தை கொடுக்க மாட்டார். அவர் மற்றவர்களை பயமுறுத்தவும் மாட்டார். தனக்கு உண்டாகக்கூடிய உணர்வுகளை புறப்ப புறக்கணிக்கவும் மாட்டார். அந்த உணர்வுகளை அழகாக வெளிப்படுத்தவும் செய்வார். நீங்கள் வந்து துலாம் ராசிக்காரரை பார்த்து சிரிச்சாலோ, அதாவது துலாம் ராசி ஆண்களை பார்த்து சிரிச்சாலோ, கேலி செய்தாலோ, அவரை வந்து டீஸ் பண்ற மாதிரி ஏதாவது நகைச்சுவைகளை செய்து அவரை கேலி கிண்டல் செய்தீங்க அப்படின்னா அதை துளி அளவு கூட, நெல்லு முனை அளவு கூட அவர் வந்து அதை ரசிக்க மாட்டார், அவர் கோவப்படுவார். அதனால துலாம் ராசி ஆண்களை, குறிப்பா மனைவியை சொல்றேன், நீங்க எள்ளி நகையாடுனீங்க, கிண்டல் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க, மாமன் மச்சானுக்கு மத்தியிலலாம் அவரை ஏளனப்படுத்துனீங்கன்னா அவர் வேறு ஒரு பெண் மீது நாட்டம் செலுத்துவதற்கு அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி ஆண் வந்து சிறந்த பெண்ணை கண்டுபிடிப்பதற்கு அவர் வாழ்க்கையில போராடுவார். அந்த பெண்ணை கண்டுபிடித்து அவளுக்கு நிறைய பரிசுகளை வாங்கி கொடுப்பார், சிறந்த பரிசுகளை வாங்கி கொடுப்பார். அந்த பெண்ணாக அந்த மனைவி மட்டுமே இருந்து விட்டால் ரொம்ப அருமைதானே. துலாம் ராசி ஆண் தனக்கு அமையக்கூடிய காதலியோ அல்லது மனைவியோ பாராட்டிலே பொழிஞ்சு தள்ளிடுவார். கவனமா பார்த்துக்குவார், அக்கறையோட பார்த்துக்குவார். தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பெண், அந்த மனைவி வந்து மிகச்சிறப்பா இருக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்ப்பார். அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் திருமணம் அப்படிங்கிறதாக மட்டும் இருக்காது. ஒரு பெண்ணோட வாழ்றது திருமணத்தோட முடிஞ்சு போச்சுங்கிறதா மட்டும் இருக்காது. திருமணத்திற்கு பிறகு எப்படியெல்லாம் வாழணுங்கிற நிறைய பிளான், நிறைய திட்டங்கள் வந்து அவருடைய மைண்டில் இருக்கும். அவருடைய முயற்சிகள் நல்லா வாழணுங்கிறது நிறைய இருக்கும் ஒரு துலாம் ராசிக்கு. அவர் அந்த துலாம் ராசி ஆணினுடைய திறமைக்கு தீனி போடும் விதமாகவோ அவர் மனதுக்கு தீனி போடும் விதமாகவோ ஒரு பெண் அமையவில்லை என்றால் அங்கே சகிப்புத்தன்மை மிஸ் ஆகி அப்போதான் வேற ஒரு கல்யாணத்துக்கு ஆளாகிறார். ஒரு துலாம் ராசி ஆண் வந்து கலகலப்பா இருக்கணும்னு நினைக்கிறவர் தான். இந்த சமூகமயமாக்கல் என்று சொல்லக்கூடிய பிறரோடு இணங்கி போகக்கூடிய ஒரு நிலையை விரும்பக்கூடிய நபர் தான். ஒரு நியாயமான வியாபாரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். மக்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நபர். இவருடைய மனதை போய், துலாம் ராசி ஆண்களினுடைய மனதை போய் ஏதாவது ஒரு விஷயம் தாக்குன்னா அதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு நபர். நல்ல ஒரு இப்போ குட் புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிறரினுடைய குட் புக்ஸ்ல, அதாவது பிறரினுடைய மனசுல, பிறரினுடைய மனப்புத்தகங்கள்ல இவர் வந்து நல்ல மனுஷனா இடம் பிடிக்கிறதுக்கு தான் பாடுபடுவார். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் துலாம் ராசி ஆண்களுக்கு இருக்கு. எல்லாருடைய குட் புக்ஸ்லயும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பார்.
அப்படிதான் விரும்புவார். நண்பர்கள் ஒரு குழு அமைஞ்சிச்சுன்னா அதுல ஒரு சிறப்பான ஒரு நபராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. இவரை வந்து ஒரு டீம் இருக்கு, ஒரு பத்து பேர் ஒரு பேர் இருக்காங்கன்னா இவரை புறக்கணிக்க முடியாது. அதாவது பத்தோட பதினொன்னா இவரை நீங்க கணக்கு வச்சுக்க முடியாது. இவர் அதுல ஒரு மெயின் பார்ட்டா இருப்பாரு, இவர் முக்கியஸ்தராகவும் இருப்பாரு. நம் மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு பரிசு போன்ற வார்த்தைகளும் நேரடி பரிசு தரக்கூடிய குணங்களும் இவருக்கு இருக்கு. துலாம் ராசிக்காரர் எப்பயுமே வந்து துலாம் ராசி ஆணுக்கு பொருந்தும், பெண்ணுக்கு நான் இன்னைக்கு சாயந்தரம் தனியாக வீடியோ வெளியாக்குறேன், அதுல தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி ஆண்கள் எப்போதும் குளிர்ச்சியாக இருப்பதை விரும்புகிறார்கள். மனம் வந்து குளிர்ச்சி நிலைமையில இருக்கணும். அதாவது எரிச்சல் அடைவதுங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. இவங்க யாரையும் தாழ்வா பேச மாட்டாங்க, இவங்களை தாழ்வா பேசுறதும் பிடிக்காது. பிரச்சனை அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. துலாம் ராசிக்காரங்களுக்கு ராஜதந்திரங்கள் உண்டாகும், சாதுரியமாக இருப்பாங்க. இயற்கை அவங்களுக்கு திறமையை வகுத்து கொடுத்துருக்கு. சிக்கலான சில சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா அதை நிர்வாகம் பண்றதுக்கான திறமை துலாம் ராசி ஆணுக்கு இருக்கு. அதனாலதான் அவர்கள் நீதிபதியா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றேன். நடுநிலையை வந்து பாதுகாப்பார்கள். நடுநிலையை எந்த பக்கமும் சாயாமல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமானவர்கள். அதாவது ராஜதந்திரி அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்கள்ல மக்கள் வந்து துலாம் ராசிக்காரரை சந்தேகிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, அதாவது துலாம் ராசிக்கு எப்படி கெட்ட பேர் வருதுன்னு சொல்றேன். துலாம் ராசி ஆண்களுக்கு அவர் ஏன் சந்தேகிக்கிறாங்கன்னா, ராஜதந்திர நடவடிக்கைன்னு சொல்றோம், ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்ப்பாருன்னு சொல்றோம். அப்போ ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு, ஒரு பிரச்சனையை வந்து முடித்து வைப்பதற்கு காலத்தை எடுத்துக்கொள்வார், நெடுநேரம் ஆகும். அப்ப காலம் நெடுநேரம் ஆகிறதுனால இவர் ஒன் சைடு தீர்ப்பு கொடுப்பாரோ, இவர் அவங்க பக்கம் பேசுவாரோ, இவர் காலதாமதம் பண்றாரு அப்படின்னா அப்ப இவரால் முடிவெடுக்க முடியலையோ, இப்படி எல்லாம் ஏளன பேச்சுக்களை அந்த துலாம் ராசியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. துலாம் ராசியை சந்தேகமே பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், துலாம் ராசிக்கு ஆண்களுக்கும் உங்களுக்கும் பிரிவுகள் உண்டாகி போயிடும். அவர் முடிவு அவ்வளவு சீக்கிரம் எடுத்துட மாட்டார், கொஞ்சம் லேட்டா எடுப்பார். இதுவே பிரச்சனையாகும். துலாம் ராசி ஆண்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல அன்பை, சரியான அன்பை கனவு காண்கிறார்கள். அந்த அன்பு தன் இணையரிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தன்னுடைய பண்புக்கு ஒருபோதும் பலவீனம் வந்துவிடக்கூடாது என்று, அதாவது ரெண்டு மூணு பெண்களை திருமணம் செய்து விடக்கூடாது என்பது அவர்களுடைய எச்சரிக்கை குணம். ஒரு பெண்ணோட தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. அந்த பெண்ணு பெண்ணுகிட்ட இருந்து நல்ல அன்பு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ நல்ல இசை கேட்கணும், சுவையான உணவு, நல்ல வாசனை திரவியங்கள், இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய பக்குவம் அந்த துலாம் ராசி ஆண்களுக்கு இருக்கும். உடல் அழகு அப்படிங்கிறது, அதாவது ஒரு பெண்ணை பார்க்கறது, அதாவது நான் சொல்றது வந்து ஒரு நாற்பது சதவீதம் துலாம் ராசி ஆண்கள் ஒரு பெண்ணை பார்த்த உடனே குணமாக பார்க்கிறதையும் தாண்டி அழகா தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க.
அழகு வந்து அந்த முகங்களுக்கு அடிமையாயிருவாங்க, அழகான முகங்களுக்கு அடிமையாயிருவாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி ஆண்கள் தான் ரெண்டு கல்யாணம் அல்லது மனைவிக்கு தெரியாம வேற ஏதாவது ஒரு தொடர்பை உண்டாக்கிக்கிறது அப்படியெல்லாம் உருவாகும். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. அது நீங்க ஜாதகம் எல்லாம் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது திருமண பொருத்தம் மட்டும் பார்க்காம அந்த ராசிக்காரனுடைய முழு ஜாதகம், அவருடைய தனி ஜாதகத்துல அந்த ஆண் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவருங்கிறத நீங்க ஜோதிடத்தை அதை கணிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பொண்ணு கொடுக்கலாம். நீங்க அவருடைய பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கணும். துலாம் ராசி ஆண்கள் பொதுவா ஒரு சுத்தமான ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் தான் இருக்கும். தனக்கு சொந்தமானது எதையுமே பிறருக்கு கொடுக்காத ஒரு குணமாக அவங்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் வேகமானவங்க, அதாவது காதல் விஷயத்துல ஒரு லட்சியவாதி, காதல் விஷயத்துல செழிப்பா இருக்கணும்னு நினைப்பாங்க, காதல் விஷயத்துல அழகு முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க காதல் விஷயத்துல. அதனால இவருடைய புத்தி இவருடைய எல்லாமே வந்து அந்த அந்த உடலமைப்பை நோக்கி தள்ளும். ஒரு பெண் வந்து அழகான உடலமைப்புல இருந்துட்டா இவருக்கு ஓகே. காதல்ல விழுகிறது அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரருக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு வந்து காதல் காமம் எல்லாமே வந்து பிடிக்கும். அதாவது அந்த பெண்ணை வந்து உண்மையாக உள்ளத்தை நேசிப்பாரா அப்படின்னா நாற்பது சதவீதமான ஆண்கள் காதலை வந்து உடலை வைத்து தான் பழகுகிறார்கள். நீண்ட கால காதலிப்பு உண்டாகுமாப்போ அந்த உடல் தேவை முடிஞ்ச உடனே தான் அது அது ஸ்பாயிலர் ஆயிரும். அப்புறம் எப்படி அது லவ் நீண்ட காலத்துக்கு அது போகாது. அறுபது சதவீதமான துலாம் ராசி ஆண்கள் நீண்ட கால காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ரொம்ப ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதாவது பிளே பாய்ன்னு சொல்றாங்கல்ல, இது வந்து ஒரு சில துலாம் ராசி ஆண்களுக்கு பொருந்தி போகும். அதாவது இவர் வந்து எதிரே இருக்கக்கூடிய பெண்ணினுடைய மனசை விட மார்பகத்தை கவனிக்கக்கூடியவராகவும், இடுப்பினுடைய அளவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவராகவும், உடலினுடைய அங்க அசைவுகளுக்கு கண்ணுக்கு, கன்னத்துக்கு, கழுத்து பகுதிக்கு, காதுக்கு, நெற்றிக்கு அந்த வர்ணனை செய்து வர்ணிச்சு அந்த அழகின் மயக்கத்துல விழுகக்கூடிய நபராக இருப்பார். அப்படி ஒரு நாற்பது சதவீதம் பேர் ஒரு சிலர் இருக்கிறாங்க துலாம் ராசியில. அப்படிப்பட்ட துலாம் ராசி ஆண்களால ஒட்டுமொத்த துலாம் ராசி ஆண்களையுமே குறை சொல்லிட முடியாது. சிலர் துலாம் ராசி ஆண்களை குறை சொல்றீங்க. சரி, அப்படி பிளேபாயா ஒரு துலாம் ராசி கணவரை திருமணம் செய்த பெண் என்ன செய்யணும்? அப்போ இது தெரியாம கல்யாணம் பண்ணியாச்சு, சரி ஓகே இப்போ வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? அழகு. அப்போ இந்த பெண் அழகா இருந்தா வேறு பெண்ணை நாட மாட்டார். அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அது இந்த பெண் அவங்களுக்கு பூர்த்தி பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் வேறு ஒரு பெண்ணை நாட மாட்டார். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக அதை வந்து நீங்க ஒரு டீல் பண்ணிட்டு போயிடுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அழகுக்கு ஆசைப்படுகிறார், அழகுக்கு அடிமையாக இருக்கிறார். அப்போ அழகுக்கு அடிமையா இருக்கிறாருங்கிறது அப்போ அழகா இருந்துட வேண்டியதான். இதே நேரம் வந்து தெய்வீக உயரங்களுக்கு உயர வைக்க வேண்டிய தெய்வீக உயரங்களுக்கு போகக்கூடிய துலாம் ராசி ஆண்களும் இருக்கிறாங்க. காமத்துல போறவங்களும் இருக்கிறாங்க, தெய்வீக உயரத்துக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. அதுதான் ஒரு அறுபது சதவீதம் சொன்ன பாருங்க. அவங்க அழகான உருவம் அது அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அது அறுபது சதவீதம் பேர் அப்படி இருக்கிறாங்க. அப்போ இந்த நாற்பது சதவீத ஆண்கள் சொன்ன பாருங்க, அழகாக இருக்கக்கூடிய துரோகம் செய்யக்கூடிய பெண்கள்கிட்டையும் சிக்கிடுவாங்க. தன்னை வசீகரிக்கிறார் அந்த பெண், தன்னை வேண்டுமென்றே கவர்ந்துறார் அந்த பெண்ணுங்கிறது கொஞ்சம் நாள் கழிச்சு தான் அந்த துலாம் ராசி ஆணுக்கே புரியும். பொண்ணுங்கள்ட்ட மாட்டிக்குவாங்க, தவறான பெண்கள்கிட்ட, அதாவது பணம் பறிக்கிற பெண்கள்கிட்டயோ ஏதோ பல வகையில மாட்டிக்குவாங்க. சில சொத்து எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு கடைசியாக தான் புரியும். அப்புறம் திரும்ப பொண்டாட்டி தேடி வருவாங்க. இது துலாம் ராசியில நாற்பது சதவீதம் துலாம் ராசி ஆண்களுக்கு நடக்கிறது. வேற எந்த ராசியிலையும் இப்படி நடக்காது, துலாம் ராசிக்கு தான் அது நடக்கும். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிருப்பாங்க, வேற ஒரு பொண்ணு பின்னாடி போயிட்டு, அதாவது என்ன கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு பாட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தை சொல்லலை நான், ஒரு பழமொழி கிராமத்து வழக்கில் நேச்சுரலாக அது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ அந்த இன்னொரு பெண்ணுக்கிட்ட போய் எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப மனைவிக்கிட்டே வந்து சேர்ந்துக்குவாங்க. அப்படி எல்லாரும் இல்லை, துலாம் ராசியில சில ஆண்கள் மட்டும் அப்படி இருக்கிறார்கள். அப்போ இளம் வயதிலேயே துலாம் ராசி ஆண் இருக்கார் அப்படின்னா அந்த பிள்ளையை வளர்க்கறது ரொம்ப சரியா வளர்க்கணும். இது சம்பந்தமா நான் வீடியோ அடுத்து தரப்போறேன். துலாம் ராசி குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்து தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, எல்லா ராசிக்குமே மேச ராசியில ஆரம்பிச்சு ரிஷப ராசி, கடகம், மிதுனம், கடகம், எல்லா ராசிக்குமே நான் வந்து ஒவ்வொரு குழந்தைகளுடைய குணங்கள் என்ன, அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கறது, என்னென்ன குணங்களோட அவங்க வருவாங்க. ஏன்னா சில பிள்ளைங்களாம் ரொம்ப சீக்கிரமா லவ் பண்ணிடுறாங்க, குடும்பத்துக்கு கௌரவத்தை ரொம்ப இழுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, அவமானம் தேடி கொடுத்துட்றாங்க. சில பிள்ளைங்க படிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால பெற்றவங்களுக்கு நிறைய மன கஷ்டம் இருக்குல்ல. அதனால எல்லா ராசி குழந்தைகளை பற்றியுமே நான் வந்து தெளிவாக வீடியோக்கள் வெளியாக போறேன். இது மீன ராசி முடிஞ்சோன்னா இப்போ இன்னொரு அஞ்சாறு நாளைக்கு பிறகு உங்களுக்கு எல்லா வீடியோக்களுமே வெளியாக ஆரம்பிச்சிடும், குழந்தைகளை பற்றின வீடியோக்கள். நீங்கள் வந்து இப்போ இந்த பெண்களை பற்றி, பெண் விஷயத்தை பற்றி சொல்றதுனால நீங்கள் துலாம் ராசி உடனே தவறாக நினைச்சிடாதீங்க. அந்த அளவுக்கெல்லாம் மோசமானவர் கிடையாது, சிலர் தான். மற்றபடி துலாம் ராசி பொறுமையாக இருக்கக்கூடியவர், நல்லா சிந்திக்கக்கூடியவர், அக்கறை உள்ளவர், நல்ல நேர்மறையான எண்ணங்களை உடையவர், நேர்மறையான உறவுகளை எல்லாரோடையும் கொண்டாடுவதற்கு தான் பார்க்கிறாரு. உழைக்க தெரியும் அவருக்கு. சில சமயங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை யாரும் ஏத்துக்கல அப்படின்னா அதுல விரக்தி அடைவார். அதுல விரக்தி அடைஞ்சு மனசு நோகும் அவருக்கு. அவர் வந்து தேவைப்படும் போது, அதாவது தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவார். இவருக்கு தேவைப்படும் போது ஏதாவது பொருள் ஏதாவது ஒன்று யார்ட்டையாவது கேட்குறாருன்னு அது கிடைக்கலன்னா அந்த நேரமெல்லாம் மனசு உடஞ்சு போய் அவர் இருப்பார். இதெல்லாம் ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். எந்த ஒரு துலாம் ஆணுமே காதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இந்த நாற்பது சதவீதம் சரி, அறுபது சதவீதம் சரி, மொத்தம் எல்லா ஆண்களுமே சிற்றின்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார். அதுக்கு அதுக்காக நிறைய முயற்சிகளை காமத்தில் அவர் எடுப்பார். ஒரு திறமையான காதலராகத்தான் இருப்பார். துணையை நன்கு மகிழ்விப்பதிலே இவர் ஒரு ஆர்வம் கொண்டிருப்பார். அதாவது குறிப்பா சொல்லணும்னா உடல் உறவுல ஒரு பெரிய ஆராய்ச்சியே நடத்துவார்.
இந்த துலாம் ராசி ஆண்கள். காதல் உறவுகள்ல வந்து நேர்மையை மதிக்கிறார். அதாவது தன்னுடைய இணையர் வந்து நிறைய உண்மைகளை தனக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு பாக்குறாரு. இப்ப ரகசியங்களை மறைக்கக்கூடிய மனைவியாகவோ காதலியாகவோ இருந்துட்டா இவரோட வாழ்க்கை நடத்த முடியாது, பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா திறந்த மனது, நேர்மையோட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. இவரும் நிறைய மகிழ்ச்சிகளை பகிர்ந்துக்குவாரு பாருங்க. இவருடைய உள்ளுணர்வு எப்பயுமே ஒரு சந்தேகத்திலேயே வச்சிருக்கும். அதாவது தன் மனைவியோ தன் காதலியையோ நம்மளை விரும்புறாளா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே வச்சிருக்கோம். அல்லது நம்மகிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்றாங்களா அப்படி ஏதாவது நீங்க ஏதாவது ஒரு நேரம் ஒரு தவறு பண்ணி நீங்க துலாம் ராசி ஆணுகிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா அவர் அப்புறம் அதுலயும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவார். அது ஒரு சிக்கல்கள் இருக்கு துலாம் ராசி ஆண்கள். சிக்கல்னு சொல்ல முடியாது, அது அவங்களோட இயல்பு அப்படியே இருக்குது. என்ன செய்யறது? வெற்றிகரமான உறவை பெறுவதற்கு அவர் முயற்சி எடுக்கும் பொழுது அதற்கு எதிரே இருக்கக்கூடிய இணையர் ஒத்துழைப்பு தராமல் எதையாவது மறைத்தால் அப்புறம் சந்தேகம் வரத்தானே செய்யும். துலாம் ராசிக்கார ஆண்களுக்கு வரத்தானே செய்யும். அப்போ இவருக்கு விரைவான முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லைன்னா இவருக்கு சண்டை போடத்தான் செய்வாங்க, பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பெண் சம்பந்தப்பட்டதுல குறையா இருந்தாருன்னா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எப்பயாவது ஒரு நேரம் அவருக்கு தேவையானது கிடைக்கலன்னா மனசு சங்கடப்பட்டிருந்தாருன்னா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நியாயத்துக்கும் நேர்மைக்கும் எப்பயும் உறுதியா இருப்பாரு. யாராவது அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்லுவாங்க துலாம் ராசிக்கிட்ட, அதை ஒத்துக்க மாட்டாரு. அப்ப பிரச்சனை வரத்தான் செய்யும். இது இதெல்லாம் தான் பிரச்சனைகள் வர்றது இவர்கிட்ட. தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்தாருன்னா நல்லது. தொழில் பண்ணாருனாக்க ரொம்ப நியாயவாதியா நடந்து தொழிலில் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். அப்ப வீட்டுக்கு வந்தாருன்னா என்ன ஆகும்? கஷ்டங்கள் தான் உண்டாகும், பிரச்சனைகள் தான் உண்டாகும். ஒரு தொழில் பண்ண லாய்க்கே இல்லைன்னு சொல்லி திட்ட செய்வாங்க, ஏச செய்வாங்க. முதலீடு போட்டு தொழில் பண்ணாருனாக்கா அதுல நீதிடா, நேர்மடா, நியாயமடான்னு சரியா சம்பாதிக்க முடியாது. அவர் வந்து உள் உலகம் அப்படிங்கிறது பணக்கார உலகமா இருக்கும். மனசுக்குள்ள வந்து கனவு காணுவாங்க. நல்லா துலாம் ராசிக்காரங்க பணக்காரராக நல்லா கனவு காணுவாங்க. அது வேலை பார்த்தாக்க அவங்களால ஈட்ட முடியும். தொழில் செஞ்சாங்க அப்படின்னா, அதாவது துலாம் ராசி ஆண்கள்னாவே தொழில் செய்ய முடியாதுன்னு சொல்ல வரல, பொதுவா சொல்றேன், இது பொது குணம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கும்போதும் சிலருக்கெல்லாம் தொழில் செஞ்சு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவா துலாம் ராசி வந்து தொழில் செய்யக்கூடாது. துலாம் ராசி ஆண்கள் உடைகள்லையோ உருவத்திலேயோ தன்னுடைய செருப்புகளில் கூட கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஒருபோதும் மோசமான உடை அணிந்த ஒரு பெண்ணை இவர்கள் அணுகவே மாட்டார்கள். மோசமான மனிதர்களை ஒரு பிரியமாக அவங்க பக்கத்துல சேர்த்துக்கவே மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி. இப்போ ஷார்ட் சுடிதார் போடுறேன், மினி பாவாடை போடுறேன், இப்படிலாம் வந்து ஷார்ட்ஸ் ரொம்ப கட் பண்ண உடைகள்லாம் உடுத்துறாங்கல்ல பெண்கள், அப்படிப்பட்ட பெண்களை துலாம் ராசி ஆண்கள் விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அழகை ரசிப்பாங்க, அந்த அழகு தனக்கு மட்டும்தாங்கிறத நினைப்பாங்க. எல்லாருக்கும் அந்த அழகை காமிக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருந்தால் துலாம் ராசி ஆண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பாருங்க, பெண்ணுக்கிட்ட வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு. அதே நேரத்தில் பெண்ணினுடைய நடத்தைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார். பெண் வந்து சிறந்த சுய ஒழுக்கம் உள்ள நபராக இருக்கணும்னு அவர் நினைப்பார். துணிச்சல்காரராகவும் இருப்பார், நேசமானவராகவும் இருப்பார். நீங்கள் வந்து துலாம் ராசிக்காரருடைய மனசுல ஒரு தடவை நம்பிக்கைக்குரியவராக இடம் பிடிச்சிட்டிங்கன்னா உயிர் உள்ள வரைக்கும் அவருடைய தலையில உங்களோட பேர் எழுதியிருக்கும். ஆமா, இப்ப பேச்சுல ஆபாசமான வார்த்தைகளை யாராவது பயன்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள விட்டு ஒரு விலகிடுவாரு. துலாம் ராசி ஆண் அவங்களோட இருக்க மாட்டார். எப்பயாவது அத்தி பூத்த மாதிரி கோவம் வந்துச்சுன்னா இவர் ஏதாவது கெட்ட வார்த்தைகளை பேசுகிற வாய்ப்பு இருக்குது துலாம் ராசி ஆணை. அது அது நடக்கவே நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயும் நடக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கெட்ட வார்த்தைகள் பேசுறவங்களோட இவர் இருக்கவே மாட்டார். துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒரு ஆண் என்பவர் எப்பொழுதும் தீர்க்கமானவர், தீர்க்கமானவர் அவர், அவ்வளவுதான். நல்ல ஒரு காதலியிடம் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அவருக்கு காதல் முக்கியம், காமம் முக்கியம், இந்த அன்பு முக்கியம், இது எல்லாமே அவருக்கு முக்கியம். அவருடைய ஆழ் மனசுல இப்போ ஒரு பார்ட்னரை நம்பினார்னா நம்பினதுதான். அவர் யாரா இருந்தாலுமே நம்பிக்கை வரணும் அவருக்கு. அவருக்கு நம்பிக்கை வர வச்சுட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே சக்சஸ். இப்போ துலாம் ராசி ஆண் ஒருத்தர்கிட்ட எப்பயுமே ஒட்டியும் ஒட்டாம வேண்ட வெறுப்பாவே இருக்காருன்னா நம்பிக்கை வரல அவருக்கு இன்னும் அப்படின்னு அர்த்தம். அப்போ துலாம் ராசி ஆண் விரும்பும்படி நடந்து கொள்ள வேண்டும்னா நீங்க நம்பிக்கையை உருவாக்கணும். அதான் நீங்க நேர்மையா உண்மையா சுத்தமா இருந்தா போதும், நல்ல உடுப்பு உடுத்துனா போதும், வார்த்தைகளை தெளிவு இருக்கணும், ரகசியங்களை வச்சுக்க கூடாது, எதையுமே ஓப்பன் டைப்பா ஒரு துலாம் ராசி ஆணுகிட்ட பேசணும். முடிஞ்சு வச்சு ஒரு பிரச்சனை எப்பயுமே வராது துலாம் ராசி ஆணோட, அவ்வளவுதான். இது இருந்தாலே போதும். இது கணவன் மனைவியா இருக்கட்டும் அல்லது வேற யாரா இருக்கட்டும், எல்லாரும் இப்படி இருந்துட்டீங்கன்னா துலாம் ராசி ஆண்கள் உங்களுக்கு தெய்வமாக தெரிவார்கள். துலாம் ராசி ஆண்களால உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். நீங்க ஏதாவது அவங்கள்ட்ட மறைச்சா பிரச்சனை தான், உங்க அழகுல குறைபாடா பிரச்சனை தான், உங்க உடையில குறைபாடா பிரச்சனை தான், பொய் சொன்னீங்களா பிரச்சனை தான், நீங்க நேர்மை இல்லையா பிரச்சனை தான், லஞ்சம் வம்பு வழக்குகள் இருக்கீங்களா பிரச்சனை தான், கெட்ட வார்த்தை பேசுவீங்களா, கெட்ட பழக்கங்கள் இருக்கா உங்களுக்கு, அப்ப துலாம் ராசி ஆண்களுக்கு ஒத்து வராது, உங்களுக்கு பிடிக்காது, ஒத்து வராது, பிடிக்காது. அதனால துலாம் ராசி ஆண்கள் வந்து நல்லவர்கள் தான். அவரை உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ சொன்னேன். இந்த காரணங்கள்னால தான் அவங்களை பிடிக்காம போகுது. கொஞ்சம் அவங்களுக்கு நம்பகத்தன்மையை நீங்கள் நடந்துக்கங்க, உங்களை அவர் நம்பணும், அவ்வளோதான். இப்போ அடுத்து நமக்கு வந்து பயிற்சிகள்லாம் நிறைய இருக்குது. டிசம்பர் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று அந்த மூன்று நாட்கள் வந்து நான் ஜாதகம் பார்க்க முடியாது. மூணு நாட்களும் பயிற்சி இருக்குது. இருபத்தி ஒம்பது இலவச குபேர யோக பயிற்சி, ஏற்கனவே குபேர யோக பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு. அப்புறம் டிசம்பர் இருபத்தொம்போது சாயந்தரம் ஆரம்பித்து முப்பது முப்பத்தி ஒன்று குணமாக்கும் கலை மூன்று நாள். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது டு அஞ்சு ஒரு ஸ்பெஷல் குணமாக்கும் கலை, அது ஒன் டே குணமாக்கும் கலை. இந்த மூணு ப்ரோக்ராமும் இருக்குது. அதனால் அது இந்த மூன்று நாட்கள் நான் வந்து ஜாதகம் பார்க்க முடியாது, வாய்ப்பில்லை.
மற்ற நாட்களில் ஜாதகம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நபர்களுமே விருப்பத்தோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அவரவர் ஜாதகத்தை கணிக்கணும்னு சொல்கிறீங்க. மார்ச் ஒன்றுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் கர்மா கிளென்சிங் பயிற்சி ஆன்லைன் மூலமாக இருக்குது, கலந்துக்கங்க. இப்போ துலாம் ராசி ஆண்கள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு ஒப்பிட்டு போகுது அப்படின்னு மார்க் கொடுங்க. துல்லியமாக நூறு சதவீதம் இருக்கா, எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத எனக்கு தகவல்களாக கொடுங்க. துலாம் ராசி ஆண்கள் நல்லவர்கள்னு நான் சொன்னதுனால துலாம் ராசி ஆண்களால் பாதிக்கப்பட்ட சில பேர் என்னைய விரோதி மாதிரி பார்ப்பீங்க. எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க ஆங்கிள்லையும் உங்கள் ஆங்கிள்லையும் வந்து ரெண்டையுமே பேசி தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் என்னைய திட்டுறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து விடுங்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் ஏழு வரைக்கும் சஷ்டி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நேரடியாக இலவச பயிற்சி ஆன்மீக கடல் அப்படிங்கிற தலைப்பில் ஆறு நாள் உண்ணாவிரதத்தோட பயிற்சி இருக்குது. இப்போவே பிளான் பண்ணிக்கோங்க, பயிற்சிக்கு வரணும் அப்படின்னு. நன்மைகள் நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். துலாம் ராசி ஆண்களுக்கும் துலாம் ராசி ஆண்களை சார்ந்த நபர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி.